இந்த puthuppalayam தடுப்பணையானது மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி வரும் நீர்வழி பாதை, இரண்டு நீர்வழி பாதைகள் வரும் வெள்ள நீரை தடுத்து நீர்வழி பாதையில் சென்று கௌசிகா நதியில் சேருவதற்காக அமைக்கப்பட்டது. 1974ஆம் வருடம் இந்த தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. அதற்கு முன்பு இது மழைநீர் சேகரிப்பான ஏரியாக உள்ளது. இதன் நடுவில் ஒரு கோயில் உள்ளது. konaamman என்ற பெயரில் உள்ள குலதெய்வம் ஒரு குலத்திற்கான கோயில். தற்சமயம் இந்த நீர்வழி பாதையில் மழை நீரை தவிர்த்து அருகில் அமைந்துள்ள ஊர்களிலிருந்து வருகிற கழிவு நீரும் தொழிற்சாலைகளுடைய கழிவு நீரும் கலந்து கடந்த சில வருடங்களாக கழிவுநீர் தேங்கியுள்ள குட்டையாக மாறிவிட்டது. இதன் காரணமாக சுற்று வட்டாரத்தில் சுகாதார கேடு ஏற்பட்டுள்ளது. மேலும் நிலத்தடி நீரானது சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு கழிவு நீர் நிரம்பி சுற்று வட்டார பாதையில் உள்ள கிணறுகளிலும் இந்த கழிவு நீர் தான் வருகிறது. அந்த கழிவு நீர் மிகவும் கருப்பாகவும் உள்ளது. முதலில் ஆரம்ப காலத்தில் இது மக்களுடைய குடிநீராக பயன்பட்டு வந்துள்ளது. தற்சமயம் இது கழிவு நீராகிவிட்டது.
ஆனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மழை இல்லாத காரணத்தினால எல்லா பூமியும் என்னாச்சுன்னா லே அவுட்டாக பிரிக்கும்போது சாக்கடை நீர் வடிகால் வாரியம் கட்டும்போது அந்த சாக்கடை தண்ணியை பூரா இந்த ஏரியா கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க. இப்போ அதனால் என்னாச்சுன்னா இந்த ஏரியா பூரா கழிவுநீர் பாதை ஆயிடுச்சு. இந்த கழிவுநீர் பாதையினால் என்னென்னா நாங்கள் எங்களுக்குன்னு மட்டும் இல்லை, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, கொஞ்சம் வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு ரொம்ப இதில் இருக்காங்க.
நாங்கள்லாம் இந்த லெட்டின் பாத்ரூமெல்லாம் இல்லை கட்டலை. உள்ளே வருவோம் போவோம், எல்லாம் தண்ணி வந்துட்டு தான் இருந்ததுங்க. கொஞ்சம் அளவுக்கு வரவும் சட்டர் எடுத்து விடுவாங்க. அப்புறம் அவ்வளோ 10 வருஷமாச்சு, 15 வருஷமாக, இப்போ 20 வருஷமாச்சுங்க. தண்ணி நிறையாகும் பூரா எல்லா பக்கம் கொண்டாந்து பூரா விட்டுட்டாங்க. பூரா எங்கெங்கேயோ இருந்ததெல்லாம் தண்ணி இங்கே வந்து இப்போ சாமி மூடியாச்சு. சாமி கும்பிட முடியலைங்க. இல்லை சாமியோட சாமானை எடுத்து இங்கே கொண்டு வந்து கும்பிட்டதுக்கு நான் வந்திருக்கிறேங்க. நான் வந்து சாமியை பார்த்து கும்பிட்டு உள்ளே போய் கும்பிட்டு வந்திருக்கிறேன்னு எனக்கு தெரியும். இந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் உள்ளே போயிருக்கிறேன் கோயிலுக்குள்ளார.
500 குடும்பம் எங்கள் குலதெய்வத்தில் தடுப்பணையில் இருக்குது. அது நீர் நிறைஞ்சு நம்ம எங்கள்
கோணமா.
சாமி கும்பிட வழி இல்லை. கோயிலுக்கு எங்களால் போக முடியல. அது கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
நாங்கள் இந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் puthuppalayam கிராமமும் ராக்கிபாளையம் கிராமம் ரெண்டும் வந்து இங்கே தை பொங்கலானால் இங்கே விசேஷம் இந்த டேமில் தான் எல்லாம் செய்வோம், puthuppalayam தடுப்பணையில். அது இப்போ வந்து தண்ணி வந்ததுனால இந்த 20-15 வருஷமாக எதுவுமே செய்ய முடியலைங்க.
மழை பெஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியானது சிவப்பாக வரும். செவந்த மண் கலந்து வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இப்போ அந்த காட்சிகள்லாம் போய் 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சு நாங்கள் பார்த்து. எங்கள் அடுத்த தலைமுறைக்கு அது என்ன, எப்படி அந்த பாதை வந்துச்சுங்கிறதும் கூட தெரியாமல் இருக்கும். அந்தளவுக்கு ஆகி போயிடுச்சு.
அத்திக்கடவு வராதுக்கு முன்னாடி இதை ஒரு குடிநீராகவும் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியே கருப்பு கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு.
அதனால் மாசு அடைஞ்சிருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டுருக்கு. மண்ணும் கெட்டு போக ஆரம்பிச்சிருச்சு.
அது விளையாட்டு மைதானமாகவும் நாங்கள் பயன்படுத்தி கொண்டு இருந்தோம். ஆனால் இப்போ அதுக்குண்டான சூழல்கள்லாம் இல்லாமல் போயிடுச்சு. அவங்க பைப்பில் தண்ணி பிடிக்கும் போதும் கூட ஒரு மாதிரி ஸ்மெல்லோடு வருது, அந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காங்க.
அந்த ஏரி ஓரத்தில் தான் எங்கள் வீடு, பக்கத்தாலேயே தான் வீடுங்க. எங்களுக்கு துர்நாற்றம் பயங்கரமாக வர்றதாச்சு. அதனால நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியலைங்க.
இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளாமை, இங்கெல்லாம் கரும்பு வாழை இதெல்லாமே போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயமே பண்ண முடியாத நிலைமை ஆயிடுச்சு.
விவசாயமே இல்லாமல் போகும்போது மக்களுக்கு உணவு தானியம் கிடைக்காம போகுது. இந்த கழிவு நீர்னால எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அந்த கிணத்துல தான் நாங்கள் வந்து ஆதி காலத்துல எல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து அந்த கிணத்துல இருந்து தான் எடுத்துகிட்டு போவோம். அந்த கிணத்துல இருக்கிறவங்க குடிக்கிறக்கு அளவாக மட்டும் எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு குடம் விடுவாங்க. அதுக்கப்புறம் புதுப்பாளையம் பஞ்சாயத்து போர்டு மூலிமா ஒரு போர் ஒன்று தடுப்பணைக்கு பக்கத்துலேயே போட்டாங்க. அந்த தடுப்பணையிலிருந்து வரக்கூடிய போரில் இருக்கக்கூடிய தண்ணியும் நல்ல தண்ணியாக இருந்து அதையும் எடுத்து யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போ இந்த தடுப்பணையில் வந்து பூரா கழிவு நீர் வந்ததுக்கு பிற்பாடு அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய கழிவு நீர், இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணியும் வந்து கழிவு நீராகவே மாறி ஒரு மாதிரி வாடை, துர்வாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த போரில் இருக்கக்கூடிய தண்ணியும் வந்து சீர்கெட்டு போச்சு. இப்போ இதை எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ண வேண்டியதாக ஒரு சூழ்நிலையில் இது வந்து அத்திக்கடவு நீர் வந்ததுக்கு பிற்பாடு இப்போ அத்திக்கடவு நீர் தண்ணி மட்டும்தான் குடிக்க முடியுது ஒழிய பாக்கி இதுகெல்லாம் வந்து இந்த தண்ணியில் யூஸ் பண்ண முடியறதில்ல. இப்போ அந்த கிணத்துக்காரங்களே வந்து அந்த கிணத்துக்கு உரிமையாளர்கள் வந்து முதல்லையே வந்து வாழை, கரும்பு, தென்னை இதெல்லாம் வச்சு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த தண்ணி கெட கெட என்னாச்சுன்னா அவங்களுக்கு விவசாயம் இல்லாமல் போனதுனால அவங்க அந்த பூமியை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்கள் வந்து நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட்டு பண்ணியிருக்கிறோம். எந்த கவர்மெண்ட்டும் எங்களுக்கு முன் வந்து செய்யலை.
சாமியை நினச்சி வீட்டிலையே கும்பிட்டுக்கிறதுங்க. தண்ணி.
என்ன செய்யறதுன்னு தெரியல.
சுகாதாரக்கேடு மட்டும் அல்லாமல் விவசாயங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் இதன் அருகில் ஒரு பாதை உள்ளது. ஆனால் அந்த குட்டையின் மிக அருகில் உள்ளதனால் இதில் பாதுகாப்பும் குறைந்துள்ளது. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்ய வேண்டியுள்ளது. இந்த கௌசிகா நீர்க்கரங்கள் என்ற அமைப்பானது தற்சமயம் இதனை நமது மாவட்ட ஆட்சியாளர் அவர்களிடம் கொடுக்க மனுவின் அனுமதி பெற்று இந்த கழிவுநீர் குட்டையை சீர் செய்து நன்னீராக்கி இதை கௌசிகா நீர் நதியோடு சென்று சேர வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டு வருகிறோம். இந்த குளத்தினுடைய கரையில் ஃபென்சிங் அமைக்கப்பட உள்ளது. நாங்கள் கம்பெனிகளின் மூலம் microlevel மற்றும் சிறிய லெவலில் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க வேண்டிய திட்டத்திற்காகவும் முன்னெடுத்து செல்கிறோம். மேலும் இந்த கழிவு நீரை ஆர்கானிக் முறையில் சுத்தம் செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு அதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொண்டுள்ளோம். இதை தவிர இந்த நன்னீரை வெளியேற்றுவதற்காக இந்த தடுப்பணையின் கீழ் ஒரு குழாய்கள் மூலம் அந்த தண்ணீரை கொண்டு போய் கௌசிகா நதியில் சேர்க்க வேண்டும் என்ற திட்டமும் உள்ளது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த ரயில்வே பாதையின் கீழ்தான் இந்த நீர்வழி பாதை செல்கிறது. ஆகவே ரயில்வே நிர்வாகத்திடம் இது குறித்து மனுக்கள் கொடுத்து அங்கு சரியான முறையில் ஒரு பாதை அமைத்து சீரமைத்து கொடுப்பதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டுள்ளோம். மிக விரைவில் இந்த கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்டு நன்னீராகி எங்களது கௌசிகா நதியில் சென்று சேரும் என்ற நம்பிக்கையோடு எங்கள் பயணத்தை தொடர இருக்கிறோம்.